பள்ளிகொண்டா பேரூராட்சியில் பதினெட்டு வார்டுகளில் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் நூறுக்கும் மேற்பட்ட கடைகள் செயல்பட்டு வருகின்றன. அதில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இறைச்சி கடைகள் உள்ளன. கோழி இறைச்சி கடைகளில் சேகரிக்கப்படும் கழிவுகளை இரவு நேரங்களில் பாலாற்று படுகையில் கடை உரிமையாளர்கள் கொட்டி செல்வதால் நிலத்தடி நீர்மட்டம் பாதிக்கப்பட்டு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருகிறது. இதனையடுத்து பாலாற்று பகுதியில் உள்ள கோழி இறைச்சி கழிவுகளை பேரூராட்சி நிர்வாகத்தினர் உடனடியாக அகற்றி நடவடிக்கை மேற்கொண்டனர். மேலும் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கோழி இறைச்சி கடை வைத்திருக்கும் உரிமையாளர்களை அழைத்து தலைவர் சுபப்பிரியா குமரன் மற்றும் செயல் அலுவலர் உமாராணி ஆகியோர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. அப்போது நீர்நிலை பகுதிகளில் கோழி இறைச்சிகளை கொட்டி வருவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. இனி வரும் காலங்களில் இறைச்சி கழிவுகளை பொது இடத்திலோ நீர்நிலைகளிலோ கொட்டினால் சம்பந்தப்பட்ட கடை உரிமையாளரை கண்டறிந்து கடைக்கு சீல் வைத்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று செயல் அலுவலர் எச்சரிக்கை விடுத்தார். கூட்டத்தில் துணைத் தலைவர் வசீம் அக்ரம், கவுன்சிலர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.